தரத்தில் உயர்வு, விலையில் குறைவு. 100% ஒரிஜினல் ராசிக்கற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனைக்கு MJM jewellers and gems, Chidambaram. மக்கள் கிளினிக், லஸ் சர்ச் ரோட், காவிரி மருத்துவமனை மற்றும் ஆஞ்சநேயர் கோவில் எதிரில். டாக்டர் கட்டணம் ரூபாய் 100 மட்டுமே. Call 9585177993. Premium quality பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில்.
உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். Call 9445760000.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள். தெய்வ குற்றத்தை மன்னிக்கும் வாசல். ஏன் சில கோயிலுக்கு சென்றால் கெட்டது நடக்கிறது என்று தெரியுமா? ஒரு சிலர் ஒரு சில கோயிலுக்கு சென்றதுமே அவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய நல்ல மாற்றம் வந்தது என்றும் இது என் ராசியான கோயில் என்றும் சொல்வார்கள். கம்ப்யூட்டர், செல்போனால் பிரச்சனைகள் யாருக்கு வரும் என்று தெரியுமா? அதேபோல சிலர் ஒரு சில கோயிலுக்கு சென்று வந்ததுமே வாழ்வில் தொடர்ந்து கெட்டது நடக்கிறது என்றும் கூறுவதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? முன்ஜென்மத்து நபர்கள் ஏன் இப்பிறவியில் வருகிறார்கள் என்று தெரியுமா? அதன் ரகசியம் என்ன என்பதை என்றாவது யோசித்ததுண்டா? தலைவிதியை மாற்றி எழுதும் பெருமாள் ஆலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? அதை பற்றியே இன்று நாம் காண இருக்கின்றோம். மனித பிறவி என்பது இந்த ஜென்மத்தோடு மட்டும் தொடர்பு கொண்டதல்ல. அது பல பிறவிகளாக தொடர்ந்து பிறந்து பிறந்து இறப்பதாக புராணங்களும் இதிகாசங்களும் தெரிவிக்கின்றன. ஆலயங்களும் அப்படித்தான். எந்த தெய்வத்தால் ஒருவரின் பாவ புண்ணியங்கள் பல ஜென்மங்களாக தொடர்பு பெற்றிருக்கிறதோ அந்த தெய்வமே காப்பாற்றும் அல்லது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்கிறார்கள். ஒருவர் சக மனிதருக்கு செய்த பாவம் தெய்வம் மன்னிக்கும். ஆனால் குற்றம் தெய்வத்தோடு சம்பந்தப்பட்டிருந்து அந்த தெய்வம் அருள் பாலிக்கும் ஆலயத்திற்கே அவர் செல்லும் போது அவர்கள் நன்மைக்கு பதிலாக மனக்கவலைக்கும் பிரச்சனைக்கும் ஆளாக நேர்கிறது என்கிறார்கள். மேலும் சாஸ்திரப்படி ஒருவருக்கு நன்மை தீமை என்பது சுற்றியிருக்கும் இடம், உடன் வாழும் மனிதர்கள் மற்றும் காலமே தெய்வ ரூபத்தில் தீர்மானிக்கின்றதாம். அது மட்டுமல்ல, ஒருவர் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் அனைத்துமே உறவுகளை சொல்பவை. உதாரணத்திற்கு சந்திரன் அம்மா, சூரியன் அப்பா, செவ்வாய் சகோதரர்கள், புதன் மாமா, குரு தெய்வம் குழந்தை அல்லது ஆசிரியர்கள், சுக்கிரன் மனைவி. பெண்களுக்கு செவ்வாய் கணவன், சனி வேலையாட்கள், ராகு தந்தை வழி முன்னோர்கள், கேது தாய் வழி முன்னோர்களை குறிக்கிறதாம். இதில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அது சம்பந்தமான தோஷமோ சாபமோ ஒருவருக்கு வருமாம்.
ஒருவேளை சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருந்து அந்த சுக்கிரன் 6, 8ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்றுவிட்டால் மனைவியால் இன்பத்தை சுகத்தை அந்த ஜாதகரால் இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க முடியாது என்கிறார்கள். அதே சமயம் முன் ஜென்மத்தில் அவரால் பாதிக்கப்பட்ட அதே பெண்தான் மீண்டும் பிறப்பெடுத்து இந்த ஜென்மத்தில் சரியான தசாபுக்தி கோச்சாரம் இணையும் நேரம் வரை காத்திருந்து உலகில் எங்கிருந்தாலும் சரி தேடி வந்து இவர் வாழ்வில் மிகப்பெரிய புயலை வீசச் செய்து அவமானத்தையும் கஷ்டத்தையும் தந்தே தீருவாராம். அந்த நேரத்தில் அவர் தனது விதி மாற வேண்டி சுக்கிரனுக்கு உரிய கோயிலுக்கு செல்லும் போது நினைத்த பலனை அடைய முடியாதாம். மாறாக தீமையே வருமாம். அதற்கு காரணம் முன்ஜென்மத்தில் பாதிக்கப்பட்ட பெண் அந்த தெய்வத்திடம் முறையிட்டுவிட்டு உயிரை மாய்த்து கொண்டதால் செய்த பாவத்திற்கு காலமானது அந்த தெய்வத்தின் உத்தரவு பெற்றே தண்டனை தருமாம். அப்போது தண்டனை தந்த ஆண்டவனையே தரிசிக்கச் சென்றால் கர்மாவின் பலனால் நன்மைக்கு பதில் தீமையே வருமாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒருவர் வாழ்வில் வந்துவிட்டால் அந்த நபர் சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட செல்போன், கம்ப்யூட்டர், விலை உயர்ந்த கார் மற்றும் ஆடம்பர வாழ்க்கை மீதும் வாசனை திரவியங்களான பாடி ஸ்ப்ரே மீதும் அழகு மீதும் காமம் மீதும் அதிக ஈடுபாடு கொண்டால் நிச்சயம் அதனால் அது சார்ந்த கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். சரி, இதற்கு தீர்வே இல்லையா என்றால் நிச்சயம் இருக்கிறது. முதலில் நீங்கள் பிறந்த இடம் எங்கு என்பதை பார்க்க வேண்டும். அங்கிருந்தே உங்களுக்கு இந்த பூமியோடு தொடர்பு ஏற்படுகிறது. மேலும் உங்களின் ஜாதகத்தில் எந்த கிரகம் நன்மை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டுமாம். உதாரணம், உங்கள் ஜாதகத்தில் கிழக்கு திசையில் இருக்கும் கிரகமானது யோகம் செய்கிறது என்றால் அந்த கிரகம் சூரியன் என்றால் நீங்கள் பிறந்த இடத்தில் இருந்து கிழக்கு திசையில் இருக்கும் ஆலயம் சென்று சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் வழிபட்டால் விதி நிச்சயம் மாறும் என்கிறார்கள். அதாவது நீங்கள் இப்பொழுது எங்கு வசித்தாலும் நீங்கள் பிறந்த இடமே உங்கள் விதியை தீர்மானிக்கிறது என்கிறார்கள். சரி, இப்படி பல ராசிக்காரர்கள், பல நட்சத்திரக்காரர்கள் பல வகையான பாவத்தால் தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அல்லவா? அவர்கள் அனைவரும் சென்று வழிபட ஏதாவது ஆலயம் இருக்கிறதா, ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். ஆம், இருக்கிறது.
அந்த ஆலயம் திருச்சி திருவெள்ளரை புண்டரீகாட்சன் கோயில். திருச்சி மாவட்டத்தில் ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்தை விட பழமையான ஆலயம் ஒன்று உள்ளது என்றால் அதுதான் திருவெள்ளரை புண்டரீகாட்சன் கோயில். ஒருவர் என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தெய்வ குற்றமானாலும் சரி, இந்த ஆலயம் வந்தால் போதும், நிச்சயம் விதி மாறும், பாவம் தீரும் என்கிறார்கள். அதற்கு காரணம் இங்கிருக்கும் தட்சிணாயன உத்தராயண வாசல்களே என்கிறார்கள். நீங்கள் உத்தராயண காலமான தை முதல் ஆணிக்குள் பிறந்தவரானால் இங்கிருக்கும் உத்தராயண வாசல் வழியே பெருமாளை தரிசித்தால் நிச்சயம் எப்பேற்பட்ட தெய்வ குற்றமும் தீரும் என்கிறார்கள். அதேபோல தட்சிணாயன காலத்தில் பிறந்தவர்களானால் ஆடி முதல் மார்கழிக்குள் இங்கிருக்கும் தட்சணாய வாசல் வழியே பெருமாளை தரிசித்தால் கட்டாயம் உங்கள் தலைவிதி மாறும் என்பது நம்பிக்கை. அதனால் நம்பிக்கையோடு துரதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டமாக்கும் திருவெள்ளரை புண்டரீகாட்ச பெருமாளை தரிசித்து உங்கள் தலையெழுத்தை நீங்களே மாற்றி எழுதுங்கள். தெய்வ குற்றத்தை மன்னிக்கும் வாசல். அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.
உங்களின் ஆன்மீக யாத்திரை பயணங்களுக்கு யாத்திரை.com உடன் இணைந்திடுங்கள். Call 9445760000.
Premium quality பித்தளை விளக்குகள் மற்றும் சிலைகள் வாங்க மகிழ் ஹேண்டிகிராஃப்ட், சென்னை கொட்டிவாக்கம் மற்றும் அம்பத்தூரில். மக்கள் டயக்னோஸ்டிக் சென்டர், காவிரி மருத்துவமனை எதிரில். 100% accuracy and same day report. Flat 30% discount, free home collection. Call 9585177993. தங்கத்தரத்தில் உலக சாதனை. பொற்கொள்ளர் மாமணி விருது பெற்ற MGM silvers and gems Chidambaram. Original ராசிகற்கள், கருங்காலி, ஸ்படிகம், தேவதாரு, துளசி, சந்தன மாலைகள் மொத்தம் மற்றும் சில்லறை விற்பனைக்கு தொடர்பு கொள்ளவும்.